வாய் விட்டு சிரிங்க, நோய் விட்டு போகும். ஒரு சிலர்லாம் வீட்லயும் சரி, இல்ல ஒர்க் பண்ற இடத்துலயும் சரி, இல்ல வெளியிலயும் சரி, உர்றன்னு சிரிச்சு சிரிச்சு கடு கடு கொடு சுர் கொடு கொடூரமான இருக்கீங்க. ஏன் அப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட பணமா கேட்டோம்? சிரிப்பு தானே. சந்தோஷமா இருங்களேன். இல்ல என்ன வேணாலும் கஷ்டமா இருக்கட்டும், இந்த சந்தோஷமான மூமெண்ட் வருதா, கஷ்டமா இருக்கும் போதும் சந்தோஷமான மூமெண்ட், அதை என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு பாத்துக்கலாம். சரி, நாளைக்கு நான் இன்னைக்கு வந்து எனக்கு கஷ்டமான சூழ்நிலை, இப்ப சிரிப்பு வந்தா கூட நான் சிரிக்க மாட்டேன், நான் இந்த கஷ்டம் போனாதான் சிரிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு அந்த கஷ்டம் போயிடுது. இந்த மூமெண்ட் நாளைக்கு வருமா? சிரிங்க, ஏதாச்சும் கேட்டுரு போறேன். எப்ப பார்த்தாலும் ஒரு சிலர் இல்ல மூஞ்சி அப்படியான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சில பேர்லாம் சிரிச்சு நான் பாக்குறது இல்ல, சிரிக்கவே மாட்டேன்றாங்க. உங்க மூஞ்சி அப்படியா? நல்லா சிரிங்க. நம்ம உடம்புல இருக்கிற நோய் கூட போயிருமா சிரிச்சா. சிரிங்க.